மிளகாய் போட்டி. கடும் வெயில் கொளுத்தும் ஒரு கோடைக்காலம். மிளகாய் தோட்டத்தின் நடுவில் உலக மிளகாய் ஓட்டப்பந்தயம் களைகட்டி இருந்தது.
இந்த வருஷம் யார் ஜெயிப்பாங்க? செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
போன வருஷம் பச்சை மிளகாய் தானே ஜெயிச்சது?
ஆம், ஒட்டுமொத்த காய்கறி உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு வெற்றியாளனான பச்சை மிளகாய்க்கும் இம்முறை எப்படியாவது வென்றே தீர வேண்டும் என்று வெறியுடன் இருந்த வரமிளகாய்க்கும் இடையே போட்டி மிகக் கடுமையாக இருந்தது.
போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் நான் தான் ஜெயிப்பேன். என் இளமையின் வேகத்தை யாராலும் தடுக்க முடியாது.
இந்த முறை எப்படியாவது ஜெயிக்கணும். எங்க அனுபவத்தின் உஷ்ணத்தை காட்டுறேன்.
ஓட்டப்பந்தயம் தொடங்குகிறது. உங்கள் இடங்களுக்குச் செல்லுங்கள்.
பச்சை மிளகாய் தனது இளமையின் வேகத்துடனும் வரமிளகாய் தனது அனுபவத்தின் உஷ்ணத்துடனும் களத்தில் இறங்கின. ஓட்டம் ஆரம்பித்தது. இரண்டு மிளகாய்களும் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்தன. இறுதிச் சுற்று இலக்கை நெருங்கும் நேரம் பச்சை மிளகாய் ஒரு நொடி முன்னால் இருந்தது. வெற்றி நிச்சயம் என அனைவரும் கைதட்ட, எதிர்பாராத விதமாக
அடடா, பச்சை மிளகாய் முன்னாடி போகுது.
ஜெயிச்சிட்டான்.
பச்சை மிளகாய் ஒரு கல்லிடுக்கில் கால் இடறித் தடுமாறி விழுந்தது. அதன் முனை உடைந்துவிட்டது.
ஐயோ, வலிக்குதே.
அதே நேரத்தில் வரமிளகாய் மிக வேகமாக அதை கடந்து செல்ல வாய்ப்பிருந்தது. வெற்றிக்கு சில அடிகளே இருந்தும் வரமிளகாய் சட்டென்று நின்று கீழே விழுந்த பச்சை மிளகாயை தூக்கியது.
இதை விட வெற்றியா முக்கியம்? பரவாயில்ல, உன்னால் முடியும். கொஞ்சம் நிதானமாக வா.
நீ ஏன் நின்ன? நீ ஜெயித்திருக்கலாமே.
வெற்றி மட்டும் முக்கியமில்ல பச்சை மிளகாய். நம்ம எல்லாரும் ஒண்ணு.
பச்சை மிளகாய்க்கு இன்ப அதிர்ச்சி. வலியையும் மீறி எழுந்து நின்றது. இரண்டு மிளகாய்களும் இறுதிக் கோட்டை ஒரு சேரத் தொட்டன. கூட்டத்தினர் மத்தியில் ஒரே ஆச்சரியம்.
யார் ஜெயிச்சாங்க?
ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டாங்களே.
ஆனால் நடுவர் குழு வரமிளகாயின் செயலை பாராட்டி அறிவித்தது.
இந்த ஓட்டப்பந்தயத்தில் பச்சை மிளகாய் வெற்றி பெற்றாலும் வரமிளகாயின் உதவும் மனப்பான்மையே உண்மையான வெற்றி.
ஆமா, நடுவர் சொன்னது சரி.
வரமிளகாய் பந்தயத்தில் முதலிடம் பெறவில்லை என்றாலும் அதன் கருணை உலகெங்கிலும் பேசப்பட்டது. வெற்றியை விட மனித நேயமே பெரியது என்ற பாடம் அந்த மிளகாய் தோட்ட ஓட்டப்பந்தயத்தில் நிலைநிறுத்தப்பட்டது.